அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என்னுடைய குருநாதர் இனிய ஐயாவிற்கு இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அனைத்து நீர்ப்பயிற்சியாளர்களுக்கும் இதை கேட்கின்ற பகிர்கின்ற அனைத்து நல்லுள்ள ஆத்மாக்களுக்கும் உங்களின் ஆத்ம நண்பன் பி. ஞானசேகரன், மன்சூராபாத் கிராமம். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். உணவில்லாமல் வாயும் யோகமுறை கலை புத்தகம், விண்வெளி ஆராய்ச்சியாளர் எஸ். வெங்கடேசன் ஐயா அவர்கள் அருளிய செய்முறை புத்தகம். இதைதான் நமது குருநாதர் இனிய அவர்கள் உலகம் முழுவதும் இந்த கலையை வளர்த்து வருகின்ற மாபெரும் சக்தி வாய்ந்த மேதையாவார். இந்த புத்தகத்திலே 38வது பக்கத்திலே அருமையாக திருவள்ளுவர் மாமுனிகள் அருளிய அந்த திருக்குறள் 941வது திருக்குறளாகும். அந்த திருக்குறளிலே என்ன சொல்லுகிறது என்ற கருத்தை காண்போம். மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வலிமுதலாய் எண்ணிய மூன்று. அப்போ இந்த திருக்குறளிலே எந்த மூன்றை சொல்லுகிறார்கள், எந்த மூன்றை குறிக்கிறது என்று நாம் பார்க்க வேண்டும். நூலோர் வரி முதலா எண்ணிய மூன்று என்ற சொற்களில் கருத்து வித்தியாசம் இல்லை. அப்போ என்ன கருத்து வித்தியாசம் இல்லை? அதில் என்ன குறிப்பிடுகிறார்கள் என்றால், வாதம், பித்தம், சுலோத்தமம் என்ற ஜீரண நீர்களை குறிக்கிறது என்று அருமையாக இந்த திருக்குறளை சொல்லுகிறார்கள். அதாவது அக்காலத்திலே நம் தாத்தா பாட்டிகளெல்லாம் கைப்பிடித்து நாடி வைத்தியம் செய்வார்கள். அதாவது நாடி வைத்தியம் பார்ப்பார்கள். கையை பிடித்தவுடனே உனக்கு இந்தந்த நோய்கள் உள்ளது, இப்படிப்பட்ட நிலைகளை நீ அடைந்திருக்கின்றாய், இவ்வளவு உடல் உபாதைகளை நீ பெற்றிருக்கிறாய் என்று அருமையாக நாடி ஜோதிடத்திலே நாடியை பிடித்தே சொல்வார்கள். அதாவது அவை யாவை? ஸ்லோத்மா நாடி, பித்த நாடி, வாதம், பித்தம், கவம் என்று சொல்லப்படுகின்ற இப்படிப்பட்ட நாடியை வைத்து அருமையாக சொல்வார்கள். அதை மூன்று தான் இங்கு இந்த திருக்குறளிலும் அருமையாக வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. வாதம், பித்தம், சுலோத்தமம். வாதம் என்பது என்ன? மனித உடலிலே இருக்கின்ற வாயு நீர். பித்தம் என்பது என்ன? மனிதனுக்கு அதிகமாக அந்த இரைப்பையிலே பித்தம் பிடித்து மஞ்சளாகவும் வெள்ளையாகவும் பச்சையாகவும் வருகின்ற அந்த நீர் பித்த நீர். சுலோத்தமம் என்றால் என்ன? அதுதான் சளி. ஒரு மனிதனுக்கு சளி பிடித்தால் அந்த சளியை வெளியேற்றுகின்றதற்கு முயற்சிகள். அப்போது ஒரு மனிதனுக்கு ஏற்படுகின்ற வாதம், பித்தம், சுலோத்தமம் என்ற இந்த மூன்று நீர்கள் அளவாக சுரக்க வேண்டும். அளவுக்கு மீறினால் அது அமிர்தமும் விஷமாகும் என்று சொல்வது போல, அதனால்தான் உடலிலே அனைத்து நோய்களும் தங்கி குடியேறி விடுகிறது. அதற்கு தான் இந்த உள்தூய்மை நீர் பயிற்சி வேண்டும் என்ற உன்னத கருத்தை இந்நேரத்திலே அடியேன் பதிவு செய்கின்றேன். வாதம், பித்தம், சுலோத்தம் என்ற ஜீரண நீரை குறிக்கும். மிகினும் குறையினும் நோய் செய்யும் என்றால் அவை சுரந்தாலோ நோய் செய்யும் என்று பொருள்தான். இது மனித உடலிலே இப்படிப்பட்ட மூன்று நீர்கள், அதாவது வாத நீர், பித்த நீர், சுலோத்தமம் நீர் என்ற நீர்கள் சுரந்தாலே நோய் உண்டாகிவிடும் என்பது உண்மை கருத்தாகும், திருக்குறளின் நிலையாகும். இந்த ஜீரண நீரை ஓரளவுக்கு மேல் அல்லது ஓரளவுக்கு குறைந்து சுரந்தால் என்று தானாகவே சேர்ந்து கொண்டார். சித்த வைத்தியத்திற்கு மேற்படி விளக்கம் அடிப்படையாக அமைந்தது. நல்ல வேளை மூல நூலை யாரும் திருத்தவில்லை. மூல நூலை யாரும் திருத்தாமல் விட்டதனால இப்படிப்பட்ட அரிய உண்மை நமக்கு கிடைத்திருக்கிறது என்பதை உண்மை சம்பவத்தை கொடுத்திருக்கிறார்கள். ஆகையினாலே நாம் உள்தூய்மை நீர்ப்பயிற்சி செய்து கொண்டால் போதும், வாதம், பித்தம், கபம் என்று சொல்லப்படுகின்ற இந்த மூன்று நீர்களை சரிசமம் செய்து விடலாம். அது மட்டுமல்ல, இது சுரக்காமல் நாம் நிலைநிறுத்தி விடலாம். அது எவ்வாறு செய்வது அப்படி என்றால், இந்த நீர்ப்பயிற்சி வருகின்ற அனைவரும் மூன்று வேளை உணவிலிருந்து இரண்டு வேளை உணவாக்க மாற வேண்டும். இரண்டு வேளை உணவிலிருந்து ஒரு வேளை உணவாக வர வேண்டும். ஒரு வேளை உணவிலிருந்து ஜீரோவாக மாற வேண்டும். அதன் பிறகு நீரை மட்டுமே எடுத்துக்கொண்டு காற்றென வாழ வேண்டும். அதன் பிறகு காற்றையே எடுத்துக்கொண்டு வாழ வேண்டும். அதன் பிறகு காற்றே இல்லாமல், அதாவது உட்சுவாசத்தின் சாயலிலே நாம் வாழ வேண்டும். இப்படி வாழ்கின்ற கலைதான் யோக முறைகளை.
இப்படி வாழ்கின்ற உன்னத புருஷர்களெல்லாம் யோகிகளாக வாழ்ந்து இந்த உலகிற்கு அரிய பெரிய விஷயங்களை நமக்கு தந்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட செயலை ஒவ்வொரு மனிதனும் செய்ய முடியும் என்பதை உணர்த்துவதுதான் இந்த உள் தூய்மை நீர்ப்பயிற்சி உணவில்லாமல் வாழும் யோகமுறை கலையாகும். அப்படிப்பட்ட கலையை அனைவரும் போற்றுவோம். நாம் அதிலே ஊர்ந்து கவர்ந்து கவனித்து அந்த கலையை கற்றுக்கொண்டு நாம் மனித சமுதாயத்தை நிலைநிறுத்தி விண்ணிலும் சென்று இல்லற வாழ்க்கை பயணம் செய்வோம். அதாவது விண்வெளியோடு உறவு கொள்வோம் என்று கூறி அடியேன் இந்த பதிவிலிருந்து முற்றிலும் விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். என் இனிய ஐயாவிற்கு இனிய வணக்கம்.